இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தவக்காலம் நான்காம் ஞாயிறு, லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் மூன்று மற்றும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய. நான் ஊதாரியா அல்லது உருமாறியா? இறை இயேசுவிலே எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரம் தவக்கால மூன்றாவது வாரத்திலே நம் கடவுள் நம்மை அன்பு செய்கிறவர், நம் குரலை கேட்கிறவர், நம் கண்ணீரை துடைக்கிறவர், நம்மை மன்னிக்கிறவர், அவர் இரக்கமுள்ளவர், மனம் மாற நமக்கு வாக்களிக்கிறவர் என்பதை அத்திமர ஓமை வழியாக நாம் சிந்தித்தோம். நமக்கு இத்தவக்காலத்தை நாம் மனமாற உருமாற தந்து நம்மிலே மன மாற்றத்தை காண விரும்புகிறவர் நம் கடவுள் என்று நாம் சிந்தித்தோம். இன்றைய நான்காம் வாரத்திலே இறைவனின் சாயலிலே படைக்கப்பட்டு இறை ஆவியாரால் உயிர் பெற்ற மனிதர்களாகிய நாம் அந்த அன்பு செய்கிற இறைவனை புரிந்து கொள்ளாது நான், எனது, என் உரிமை என்ற பாவ வளையத்திற்குள் சிக்கிக்கொண்டு அவரை தூரப்படுத்தி கொண்டு அந்நியப்படுத்தி கொண்டு நாம் வாழ்கிறோம். அதனால் இருளின் பிடியிலே, பாவ இருளின் பிடியிலே சிக்கி தவித்து நம்மை நாம் இழந்து விடுவோமோ என்று பயந்து அலைந்து திரிகிறோம். நம் நிலையை உணர்ந்து தன்னிலை உணர்ந்தவர்களாய் இறைவனை நோக்கி வந்து புது வாழ்வு பெற நாம் முயல வேண்டும். அதாவது இஸ்ரவேல் பார்வோனின் அடிமை தலையிலிருந்து பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டுக்கு வந்தது போல சவுலாக இருந்து கிறிஸ்தவர்களை கொன்று குவித்து உயிர்த்த கிறிஸ்துவாலே தொடப்பட்டு பவுலாக அவர் மாறியது போல இன்றைய நற்செய்தியிலே லூக்கா பதினைந்தில் வாசிக்க கேட்ட காணாமல் போன இளைய மகன் தன்னுடைய தந்தையின் வீட்டிற்கு திரும்பி வந்து இழந்து போன தன் உரிமைகளை பெற்றுக்கொள்வது போல நாமும் ஊதாரியாக உள்ள நிலையை மாற்றி உருமாறி புது வாழ்வு காண நம்மை அழைக்கும் இறை குரலை நாம் இன்று கேட்போம். மனம் மாறி ஆண்டவர் பக்கம் திரும்பி வர முயலுவோம். அன்புக்குரியவர்களே, நற்செய்திக்குள்ளே நடந்து சுவைத்து பார்ப்போம். அன்பானவர்களே, இளைய மகன் இளமை முறுக்கிலே தன் தந்தையிடம் சண்டை போட்டு கொண்டான். தன் சொத்தை பிரிக்கச் சொல்லி பங்கை பிரித்து வாங்கி கொண்டு உறவை துண்டித்து கொண்டு ஊர் விட்டு ஊர் மாறி சென்று விட்டான். சென்றவன் தன் சொத்தை விற்றான். சொகுசாய் வாழ விரும்பினான். உலகமே சதம், இன்பமே நிதம் என உலகப் போக்கிலே போனான். கண்டதே காட்சி கொண்டதே கோலமென திரிந்தான், வாழ்ந்தான். பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடா என்ற பாட்டுப்படி இளையவனின் புதிய வாழ்க்கைக்கு நண்பர்கள் கூடினார்கள். கூடி குடித்தார்கள், கும்மாளம் அடித்தார்கள். இளைய மகன் தாந்தோன்றித்தனமாய் அறியாமையால் துன்பங்களுக்கு ஆளானான். கூத்து முடிந்து கூட்டம் கலைவது போல, அற்ற குளத்து அருநீர் பறவை போல நண்பர்கள், தீய நண்பர்கள் பணம் கரைந்ததும் பறந்தோடி விட்டார்கள். இளைய மகனோ தனித்து விடப்பட்டான். தன் பசியை போக்கிக் கொள்ளக்கூட உணவற்ற நிலையை, உறவற்ற நிலையை அவன் உணருகிறான். புத்தி தெளிகிறான். தன்னை தன்னுடைய பழைய வாழ்க்கையை, தன்னுடைய தந்தையின் அன்பை, உறவை அவன் நினைத்து பார்க்கிறான். பணம் இல்லையே, பட்டி கிடக்கிறே பட்டினி கிடக்கிறேனே என்பது அவனுக்கு துன்பம் அல்ல.
தந்தையினுடைய அன்பை புறக்கணித்து விட்டேனே, உதறி தள்ளிவிட்டு ஓடி வந்துவிட்டேனே என்பதை இந்த நிலையில் அவன் உணர்கிறான். மனம் வருந்துகிறான். தன்னை ஒரு பாவி என ஏற்றுக்கொள்ளுகிறான். மனம் வருந்துகிறான். மனம் திரும்புதலுக்கான, உருமாறியதற்கான ஒப்புரவை மேற்கொள்ள தன் தந்தையை நோக்கி சென்று அங்கே, அப்பா, கடவுளுக்கு உமக்கும் எதிராக நான் பாவம் புரிந்தேன், இனி நான் உன் மகன் என்று கூட எண்ணப்பட தகுதியற்றவனாகிவிட்டேன். உம்முடைய கூலியாட்களுள் ஒருவனாய் என்னை ஏற்றுக்கொள்ளும் என சொல்லி தன்னை தந்தையிடம் தந்து ஒப்புரவாகிறான். தன்னை தந்தையின் அரவணைப்பிலே அடைக்கலமாக்குகிறான். அன்பானவர்களே, இதுதான் ஒரு பாவியின் வாழ்விலே திரு அவையிலே நடக்கின்ற ஒப்புரவு நிகழ்வாகும். இந்த ஊதாரி மைந்தனின் தந்தையின் அன்புதான் இறை தந்தையின், வானகத் தந்தையின் அன்பாகும். நம்முடைய தந்தை கடவுளும் பாவிகளாகிய நாம் உருமாறி மனம் திரும்பி வருகையிலே ஒப்புரவு அருட்சாதனத்தின் மூலமாய் நம்மை தந்தை கடவுள் அரவணைக்கிறார் என்பதை உணர வைக்கிற நற்செய்தியே இன்றைய நற்செய்தியாகும். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற தந்தையோடு இருந்த மூத்த மகன் அன்றைய பரிசேயர் போல தம்பி மீதும் தந்தை மீதும் குற்றம் கூறுகின்ற பண்பாளனாக இருக்கிறான். இருவர் மீதும் அவனுக்கு அன்பு இல்லை, நம்பிக்கை இல்லை. அன்பானவர்களே, நம்மையும் இந்த தவக்காலத்திலே சோதித்து அறிவோம். நம்முடைய பரிசேயத்தனத்திலிருந்து உருமாறிடுவோம். ஆம், அன்பான இறை சமூகமே, தவறு செய்வது என்பது மனித இயல்பு. தவறுகளை களைந்து திருந்தி வருவதே புனித பண்பு. புறக்கணித்த தந்தையின் அன்போடு நம்மை இணைத்து கொள்ள தாய் திரு அவை தந்திருக்கிற ஒப்புரவு அருட்சாதனத்தின் இரக்கத்தின் மன்னிப்பின் அருள் அடையாளத்தை இந்த தவக்காலத்திலே நாம் பெற முயலுவோம். நம் பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்புவோம். ஊதாரி மைந்தனைப் போல உருமாறுவோம். இறை உறவிலே ஒன்றித்து வாழ முயல்வோம். உயிர்ப்பு பெருவிழாவினை அர்த்தமுள்ள விதத்திலே கொண்டாட இந்த வாரம் முழுவதும் நம்மை நாம் திருத்த முயலுவோம். உருமாற்றம் பெற ஆசிப்போம். உயிருள்ள இறைவனின் உறவிலே நம்மை ஒப்படைத்து வாழ்வோம். ஆமேன்.